ஜெயலலிதாவையே நடுங்க வச்ச ஒரே தலைவன் யாருங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜெயலலிதாவோட கடந்த ஆட்சியில எதிர்கட்சி தலைவரான விஜயகாந்த் சட்டசபையில ஜெயலலிதாவை பார்த்து கேட்டாரு, ஆட்சிக்கு வந்த 3 மாசத்துல இப்படி பால் விலை ஏத்திட்டீங்களே, இது என்ன நியாயம், சாமானிய மக்கள் பாதிக்கப்படுறாங்களே அப்படின்னு கேட்டதோட மட்டுமில்லாம கோவத்துல நாக்கு துருத்திக்கிட்டே கையை நீட்டியும் ஆவேசப்பட்டிருக்காரு. அவரை வெளியில அனுப்பிட்டு அதுக்கப்புறமா ஜெயலலிதா பேசும்போது, நாங்க பால் விலையை உயர்த்துறதுக்கு அப்புறமும் அதே தொகுதியில நின்னு ஜெயிச்சு காட்டணும், இது உங்களால முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா மக்கள் விஜயகாந்த் நாக்க திருத்தினதையும் கோவப்பட்டதையும் கேலி சித்திரமாக்கிட்டு அந்த ஆளோட டெபாசிட்டையும் காலி செஞ்சாங்க. விலையேற்றத்துக்கு காரணமான அம்மையாரையே திரும்பவும் ஆட்சிக்கு வர வச்சாங்க. இப்படிப்பட்ட மக்களுக்கு நல்ல தலைவன் வேணுமா? நல்லவன் யாரு கெட்டவன் யாருங்கிறத கூட நம்மால அடையாளம் காண முடியல. திட்டமிட்டே குடிகாரன்னு பரப்புனாங்க. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே கேப்டனை திட்டமிட்டே ஒழிச்சாங்க. கேலி செஞ்சு மீம்ஸ் போடுறதுக்காகவே தனி டெக்னிக்கல் டீமையே உருவாக்குனாங்க. பொது சபையில கோவப்படுறதுக்காக தங்கள் மீடியா கைக்கூலிகளை ஏவி விட்டாங்க. போகிற இடம்லாம் அவரை கோவம் மூட்டி அதை பதிவு செஞ்சு டப்பிங் பேசி அவரை காமெடி பீஸ் ஆக்கிட்டாங்க. நம்மளும் சேர்ந்து கேப்டனை பார்த்து சிரிச்சோம். ஆனா ரெண்டு கட்சிகளும் திட்டமிட்டு நடத்திய மீடியா கூத்தை எண்ணி பார்க்கல. அவருக்கும் உடல்நல பாதிக்கப்பட்டுச்சு. அவருடைய குடும்பம் உள்ள வர வேண்டிய சூழல். கட்சியை கரைச்சாங்க. கட்சி கரைகிறதுக்கு கேப்டன் மனைவியும் ஒரு காரணமா இருந்தாங்க. இன்று நல்ல ஆண்மையுள்ள தலைவன் காணாமலே போனான். பட்டதுக்கு அப்புறமா தான் வருந்துறது தமிழர்களுடைய வழக்கமும் பழக்கமும் ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.